செய்ய முடியாது என கூறியவற்றை அரசாங்கம் தற்போது செய்து கொண்டிருப்பதாக நிதி மற்றும் திட்டமிடல் பிரதியமைச்சர் ஹர்ஷன சூரியபெரும இன்றைய பாராளுமன்ற அமர்வில் தெரிவித்தார்.
මේ පසුගිය රටේ තිබුණු ආර්ථික
கடந்த கால பொருளாதார திட்டம் தோல்வியடைந்தது. தொலைநோக்கு பார்வையும் புரிதலுமற்ற ஆட்சியாளர்களின் செயற்பாடுகளினாலேயே நாட்டின் பொருளாதாரம் வீழ்ச்சியை நோக்கி நகர்ந்தது. அழகான வாழ்க்கை வளமான நாடு என்ற வேலை திட்டத்திற்கமைய உறுதி வழங்கியமைக்கமைய நாட்டின் பொருளாதாரத்தை படிப்படியாக வளர்ச்சியை நோக்கி நகர்த்தி கொண்டிருக்கின்றோம். உண்மையில் நாம் என்ன செய்துள்ளோம்? கடந்த காலங்களில் செய்ய முடியாது என கூறியவற்றை கண்டறிந்து அவற்றை எவ்வாறு செய்வது என அதிகாரிகளுக்கு ஆலோசனை வழங்கினோம். அபிவிருத்தி செயற்பாடுகளில் அரசியல் தலையீட்டை செய்யவில்லை. சரியான தீர்மானத்தை எடுப்பதற்கும் அச்சமின்றி செயற்படும் சூழலை நாம் ஏற்படுத்தியுள்ளோம். தேவையான வளங்களையும் அவர்களுக்கு பெற்றுக் கொடுத்துள்ளோம். செய்ய முடியாது என கூறியவற்றை குறுகிய காலத்தில் அதே அரசு ஊழியர்களையும் அதே கட்டமைப்பையும் பயன்படுத்தி அரசாங்கமாக நாம் நிரூபித்துள்ளோம்.
ක්‍රියාත්මක කරලා පෙන්නනවා.